Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் பேட்டை கோடீஸ்வரன் நகர் கோல்டு அரிமா சங்கம் மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை ஆகியவை இணைந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் பிறவி இருதய குறைபாட்டிற்கான இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பேட்டை கோடீஸ்வரன் நகர் கோல்டு அரிமா சங்கம் மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை ஆகியவை இணைந்து நெல்லை டவுன் லிட்டில் பிளவர் மேல்நிலைப் பள்ளியில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் பிறவி இருதய குறைபாட்டிற்கான இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. கோடீஸ்வரன் நகர் அரிமா சங்க தலைவர் ஆஸ்கர் அலி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோடீஸ்வரன் நகர் கோல்டு அரிமா சங்கம் 324A மாவட்ட ஆளுநர் ஷாஜகான் மற்றும் தொழிலதிபர் கோடீஸ்வரன் மணி ஆகியோர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் இருதயம், சிறுநீரகம், கல்லீரல் உள்ளிட்ட சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் 5000 மதிப்பிலான ஸ்கேன் பரிசோதனையும் இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அரிமா வட்டார தலைவர் வீராசாமி, மாவட்ட தலைவர் மீனாட்சிநாதன், செயலாளர் பாலசுப்ரமணியன், பொருளாளர் மந்திரமூர்த்தி முத்துராஜ், பகவதி சந்திரன், சண்முகராஜா, பாண்டியராஜா, கோடீஸ்வரன், சங்கரசுப்பு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராகவும் பங்கேற்றனர். பொதுமக்கள் பலரும் முகாமில் பங்கேற்று சிகிச்சைக்கான சிறப்பு ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டனர். முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரிமா பாலசுப்ரமணியன் வெகு விமர்சையாக செய்திருந்தார்.
அனைத்து நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் டவுனில் தனலட்சுமி மருத்துவமனை மற்றும் Lions Club of Tirunelveli Kodeeswarar Gold சங்கங்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மருத்துவ முகாம் நடத்திருக்கோம். இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனலட்சுமி காலேஜ் வந்து டிரான்ஸ்பிளான்ட்ல வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதை வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. பெரம்பலூர்லேருந்து வந்திருக்காங்க. தனலட்சுமி காலேஜ் பெரம்பலூர் மருத்துவமனை வந்திருக்காங்க. ஸோ டிரான்ஸ்பிளான்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதயம் மற்றும் லிவரு, கிட்னி எல்லாத்துக்குமே அவங்க ஃபெசிலிட்டிஸ் அவங்க ஹாஸ்பிட்டல் எல்லாமே சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலமாக இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு இந்த மருத்துவ முகாம் ஆரம்பிச்சு இன்றைய தினம் சிறப்பாக கிட்டத்தட்ட இப்போதைய வரைக்கும் ஒரு 150 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. ஈவினிங் 3 மணி வரைக்கும் இந்த மருத்துவ முகாம் நடக்க இருக்கு. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 500-600 பேர் பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் இல்லாமல் இன்சூரன்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறதுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. சர்ஜரியிலேருந்து கார்டியோலேருந்து எக்கோ எல்லாமே இங்கே பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ எக்கோ ஃப்ரீயாக பண்ணுறாங்க. அது போக 5000 மதிப்புள்ள ஸ்கேன் வந்து ஸ்பெஷலாக அங்கே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, லிவர் ஸ்கேன்ஸ். இதை வந்து எங்களுக்கு மிக முன்னுதாரணமாக இருந்து எங்களுடைய லைன் மெம்பரு பாலசுப்ரமணியன், கோடீஸ்வரன் ஜுவல்லரி பாலசுப்ரமணியன் தான் இந்த விஷயங்களுக்கு அவ்வளவுமே எங்களுக்கு சிறப்பாக ஸ்பான்சர் பண்ணி கொடுத்தது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பான ஒரு விஷயங்களுக்கு உதவுக்கு எப்பவுமே அண்ணன் தயாராக இருப்பாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுமாதிரி Lions Club members, secretary, treasurers எல்லாருக்குமே இந்த நேரத்தில் லயன்ஸ் கிளப் மெம்பர்ஸ் அவ்வளோ பேருக்குமே காலையிலேருந்து 8 மணியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. நேற்று நைட்டு இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி ஆடு எல்லா விஷயமும் ஆட்டோ எல்லா விஷயத்துக்கும் ஒத்துழைச்ச எங்களோட Lions Club of Tirunelveli Kodeeswaran gold சங்கத்தின் மெம்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி தனலட்சுமி காலேஜ் இந்த டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, அவங்களோட ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.